Hi friends, welcome to Yashikar. Kayal சீரியலில் அப்கமிங் நியூ என்ட்ரிஸ்லாம் நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இன்னும் ஒரு நடிகையும் இணைஞ்சிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா, இவங்களோட நேம் வந்து சுகன்யா. மீனாட்சி பொண்ணுங்க அப்படிங்கிற சீரியலில் வந்து வெற்றியோட தங்கச்சி கேரக்டர் நடிச்சிட்ருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஈரமான ரோஜாவே சீசன் 2லையும் வந்து நடிச்சிருந்தாங்க விஜய் டிவியில். ஃபர்ஸ்ட் டைம் சன் டிவியில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க கயல் சீரியல் மூலமாக. இன்றைக்கி தான் இவங்களோட என்ட்ரி இருக்குது போல இருக்குது. இன்றைக்கி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அஃபிஷியலாகவே ஷேர் பண்ணியிருந்தாங்க. 3 ஹீரோயின்ஸை வச்சு இன்றைக்கி ஷூட்டிங் போயிருக்கு. நம்மளோட சோபனா, கிரேசி, அப்புறம் வந்து கண்மணி மனோகரன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவங்க 3 பேரும் வந்து இன்றைக்கி ஷூட்டிங் போயிருக்காங்க. என்ன ஷூட்டிங் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஆனால் ஏதோ ஒரு ஆட் ஷூட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. கெஸ் பண்ணிகிட்டே இருங்க, சீக்கிரமாகவே இவங்களே ஷேர் பண்ணுவாங்க என்ன ஷூட் அது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட விக்ரம் ஸ்ரீயை நம்மளோட அஸ்வதி வந்து இன்றைக்கி மீட் பண்ணியிருக்காங்க. அதோட பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய ரியூனியன்ஸ் நடந்திருக்குங்க இன்றைக்கி. அதே மாதிரி நம்மளோட ரேஷ்மா, கிருத்திகா, அப்புறம் அவங்க அம்மா கேரக்டர் பண்ணியிருந்தாங்க இல்லையா பூவே பூச்சுடவா சீரியலில், அவங்க 2 பேரையும் வந்து இன்றைக்கி மீட் பண்ணியிருக்காங்க. கிருத்திகா வந்து அக்கா கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க 2 பேருக்கும் அம்மா கேரக்டர் பண்ணாங்க இல்லையா, அவங்களையுமே இன்னைக்கு மீட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ரேஷ்மா வந்து மோதலும் காதலும் ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க 2 பேரை பார்க்கறதுக்காக போயிருப்பாங்க. ஏன்னா 2 பேருமே வந்து மோதலும் காதலும் சீரியலில் இருக்காங்க. நம்ம ரேஷ்மா அங்கே போய் பார்த்துருப்பாங்களோ அப்படின்ட்டு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான விக்கி அஞ்சலியோட ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்மளோட ஹீரோயின் இன்னைக்கு. டெய்லி சன் டிவியில் 10:30க்கு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொமோஷன் மாதிரி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. 10:30 டைம் ஸ்லாட்டில் ஓகே தான் அப்படின்னு நினைக்கிறேன் டிஆர்பி. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. பழைய அஞ்சலி, அதாவது ஷபானா பாட்டியையும் அதே மாதிரி அந்த சீரியலில் நடித்த அம்மு மேமையும் போய் ரீசெண்டாக மீட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு சில பிக்ஸ் எல்லாமும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில், குட் வைப்ஸ் அப்படின்னு சொல்லி. ரீசெண்டாக சிங்கப்பெண்ணை சீரியல் வந்து பார்க்கல, எபிசோட்ஸ் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு தெரியலை. ஆனால் இங்கே வந்து மாப்பிள்ளை மாதிரி அந்த சூப்பர்வைசர் வந்து ரெடியாகி உட்காந்துருக்காரு. வேஸ்ட் ஷர்ட்டில் என்ன ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. கோவிலில் தான் உட்காந்துருக்காரு. அப்கமிங் சிங்கப்பெண்ணை சீரியலில் ஏதோ பெரிய ட்விஸ்ட் காத்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே அன்பு, மகேஷ் எல்லாருமே இருக்காங்க. பாப்போம் வெயிட் பண்ணி என்ன அப்படின்ட்டு. பயங்கர போங்காட்டமாக இருக்குதுங்க பாருங்களேன். நம்ம சின்ன மருமகள் சீரியல் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஹீரோ வந்து ஹீரோயின் அண்ட் ஹீரோயினோட சிஸ்டர் 2 பேரையுமே ஒன்றா தூக்குற மாதிரியான ஒரு எபிசோட் போல் இருக்குது. ஒரு கம்பன் நடுவில் நீட்டிட்டு அவங்க 2 பேரும் அதை பிடிச்சிட்டு தொங்குறாங்க. ஹீரோ வந்து அவங்க 2 பேரையும் தூக்குற மாதிரி சீன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆனால் ஹீரோ தூக்கலைனாலும் இதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே இந்த சீன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பிஃபோராக நவீன் வந்து தொங்கி காட்டுறாரு எப்படி தொங்கணும் அப்படின்னு சொல்லி. நம்மளோட திவ்யா இருக்காங்க இல்லையா, அதாவது செவ்வந்தி சீரியல் திவ்யா, அவங்களோட மகள்கள் வந்து அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக. லவ் you mummy அப்படின்னு சொல்லி தரையில் வந்து பூவால் எழுதி எங்களை இன்னைக்கு வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழகாக அந்த ஒரு லெட்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்மளோட திவ்யா. குழந்தைங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்க அம்மாக்களுக்கு இது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு தருணமாக தான் இருக்கும்.